Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான பலனுங்க. செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா நம்ம செப்டம்பர் மாசம் கொடுக்குறோம்னா, ஏன் இப்ப செப்டம்பர் மாசம் பிறந்தவனை கொடுக்குறோம்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலு கிரக பெயர்ச்சி இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே வேற எந்த விசேஷம் கிடையாதுங்க. செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நவராத்திரி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெண்கள் அனைவருமே விரதமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் கொலு மேடை வச்சு அம்பால ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசிக்காரா பாருங்க, பயங்கரமான ஒரு திறமையான குணம், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம் சூப்பரா இருக்கும். மைண்டு இவங்களுக்கு நல்லா சார்பா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிப்பாங்க தெரியுங்களா? நல்லா யோசிக்கக்கூடிய திறமையும் நல்ல டேலண்டான குணமும், ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா பின்வாங்காத குணமும் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியோட தொடர்பு செம்மையா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசினா அந்த விருச்சக ராசி மட்டும்தாங்க. தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் எல்லாமே போய் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கக்கூடிய ஒரே ராசினா விருச்சக ராசி மட்டும்தான். ஆனா இவரை பாக்குறதுக்கு உங்களுக்கு பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்களேன், செம்மையான ஒரு தன்மையான குணம் இருக்கும் தெரியுங்களா? இதாங்க விருச்சகம்.
அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன். நம்ம ஏன் செப்டம்பர் மாசம் இப்போ கொடுக்கணும்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய கிரகம் பெயர்ச்சி ஆகுது. அதனால இது விருச்சக ராசிக்கு ரொம்ப பயனுள்ள தகவல். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய விஷயம் அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகும் பாருங்க. லைஃப்ல நம்ம என்னென்ன எதிர்பார்க்குறோமோ எல்லாமே ஒரு மாற்றம் வரப்போகுது பாருங்க இந்த செப்டம்பர் மாசத்துல. மிஸ் பண்ணிடக்கூடாது இந்த வீடியோவை நீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குங்க ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசில இருந்து ஸ்ட்ரெயிட்டா நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், நாலு கிரகம் ஒரே இடத்துல. செவ்வாய் பதினோராம் இடத்துல லாபத்துல. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, கிரக பயிற்சி நாலு கிரகம் ஒரே பயிற்சி ஆகுது. ஃபர்ஸ்ட் பதிமூணாம் தேதிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. எங்கே பன்னிரெண்டாம் பாவத்துக்கு துலா ராசிக்கு அவர் வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் சொந்த வீட்டை வந்து உச்சமாகிறார். அடுத்து பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல பலமாகிறார். கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு வர்றார். சூரிய பகவான் வந்து பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அவரும் பதினோராம் இடத்துல புத ஆதித்ய யோகத்துல செம்மையா இருக்கு. எப்படி புத ஆதித்ய யோகம் கடுமையா வேலை செய்யும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் லாபஸ்தான அதிபதியா வர்றதுனால ஏதோ ஒரு லாபங்கள் உங்களுக்கு வரப்போது, பாத்துக்குங்க, விட்டுறாதீங்க. என்னங்க லாபம் வருது, எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, எதுவுமே இல்லையே. ஜாதகத்தை அப்படியே பிரட்டி பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன தசாபத்தின்னு பார்த்துக்கிட்டு இப்ப பலன் அவங்க சூப்பரா இருக்கு. ஏன்னா விருச்சக ராசி அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லல, ஜாதக தசாபதி இல்லைன்னா கண்டிப்பா கடன் இல்லாத ஆளே கிடையாது, பகை இல்லாத ஆளே கிடையாது, எதிரி இல்லாத ஆளே கிடையாது. உடம்பு ஆரோக்கியத்தை ஒரு சில பேருக்கு மந்தமான தன்மையை கொடுத்துருக்கும், கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை நிரந்தரமா கிடைச்சிருக்காது, நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க. ரெண்டு மூணு மாசம் சும்மா வீட்டுல இருப்பீங்க. வேலையோ தொழிலோ உத்தியோகமோ லாபமோ வருமானமோ ஏதோ ஒரு விஷயத்த தடை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. கேட்டா ஆமாங்கிற வார்த்தை, இல்ல மறுப்பு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க விருச்சிக ராசிக்காரங்க. அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. படிப்பு கல்வியும் சரி, ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, வீடு இடம் பூமி சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி ஒரு தடைகளை பார்க்கறது, ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்க்கறது எல்லாமே பாருங்க. விருச்சகத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும், இதுல மறுப்பு கருத்தே வராது. இடம் பூமி வீடு சார்ந்த பிரச்சனை இதெல்லாமே ஒரு தடையில பாக்குறது, லாப வருமானத்தை ஒரு தடையை பாக்குறது எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரர் தான். இதுக்கு முன்னாடி இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு படிப்படியா பிரச்சனை குறைஞ்சிடும், நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. யார் ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருக்க மட்டும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு லாபத்துல வந்து பத்தாம் இடத்துல வந்து பலமா இருக்கிறாரு, அதாவது கேது பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, பதினோராம் இடத்துல சூரிய புத ஆதித்ய யோகம் இருக்கிறனால லாப வருமானம் பொருளாதாரத்தை நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க.
நல்ல அனுகூலம் வரும். ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் என்ன தெரியுங்களா? சித்திரை. உங்களுக்கு செவ்வாய் வந்து பன்னெண்டுல செவ்வாய் இருக்காருன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலம் என்ன சொல்வார், ஒரு வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு செலவு பண்ண வைப்பார் இருப்பார். உங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு கண்டிப்பா வரும். இப்போ வீடு கட்டி கூட இருக்குன்னா அந்த வீடை கட்டக்கூடிய நேரம் வரும். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருந்தால் சரியாகும். கடன் பிரச்சனை கொஞ்சம் ஆச்சும் இப்போ அடைப்பீங்க. இப்போ கொஞ்சம் வருமானம் வந்து, ஏன்னா லாபத்துல இந்த புதன் உச்சமாகி சூரியனை சேரும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு பேங்க்ல திடீர் லோனோ இல்லை ஒரு கடன் அடைக்கக்கூடிய அனுகிரகமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். அப்போ பொருளாதார வருமானம், அந்த கடன் பிரச்சனை எல்லாமே சரியாகும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய வேலை உத்தியத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டீங்களா, வேலை உத்தியத்துல இனிமேல் கஷ்டம் வராது. வேலை இடமாற்றம் நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். நல்ல வேலையா சூப்பரான வேலையா உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. விருச்சிகத்தை பொறுத்தவரை நல்ல வேலை, வெளிநாட்டை வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் வருங்க. இதை எழுதி நம்ம கொடுத்துடலாம். அதுக்கான நேரம் பக்கவா இருக்குது. கரெக்டா நீங்க மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி ரெடி ஆகலாம். படிப்பு கல்வியில மாணவ மாணவிலாம் படிக்காத குழந்தையோட படிப்பு கல்வி வரும். ஏன்னா ரொம்ப படிப்பு கல்வியை ரொம்ப தடை பண்ணி போச்சு விருச்சிக ராசியை பொறுத்தவரை. எதிர்பார்த்த படிப்புல நீங்க ஒரு நினைச்ச ஒன்று படிப்பு படிச்சீங்க, அதெல்லாம் சரியா அமையலை. இப்ப படிப்பு கல்வியில புதன் உச்சமாகும் போது கண்டிப்பா கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு, விட்டுறாதீங்க. அரசாங்க வேலைக்கு நீங்க எதெல்லாம் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் பக்கவா இருக்கு பாத்துங்க. எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு முயற்சி பண்ணீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை வந்துடும். என்னம்மா காரணம்? உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு உங்க அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி சூரிய புதன் சேர்ந்து நேரா அஞ்சாம் இடத்தை பாக்குறதுனால கண்டிப்பா அரசாங்க வேலை வருது. திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கும். வெளிநாடு போறவங்க, வெளிநாட்டை படிக்கிறவங்க அவங்களுக்கு அனுகூலமா வரும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த தடையும் வராது. திருமணத்தை சார்ந்த விஷயம் செம்மையான திருமண வாழ்க்கை ஆரம்பி பாருங்க. காதல் திருமணம் சூப்பரா அமையுங்க. பத்துல சுக்கிரனா பதினொன்னுல சூரிய புதனா நேரம் அஞ்சாம் இடத்தை பார்க்கதா, அப்ப காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய பக்காவா இருக்குது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கிறோம்? எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். யாருடைய ஜாதகத்துல புதனும் சூரிய பகவானும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே லாட்ரி யோகம் இப்ப இருக்குது பாத்துக்கணும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். தொழில் புதுசா ஆரம்பிக்கிறவங்க தைரியமா இனிமே ஆரம்பிச்சிடலாம். தொழில் பண்றவங்க தைரியமா ஆரம்பிங்க. தொழில் ஸ்தான அதிபதி சூரியனும் புதனும் சேர்ந்து பதினோராம் இடத்துல புத ஆதித்ய யோகம்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது பயங்கரமா இருக்கு. சுக்கிர பகவானும் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு சுக்கிர பகவானும் நேரா பத்தாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரனுக்கு எது யாருக்கெல்லாம் ஜாதகத்துல நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் தொழிலை ஆரம்பிச்சு பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது, விட்டுறாதீங்க. அப்ப தொழிலுக்கும் நல்ல நேரம் நெருங்கிருச்சு, லாப வருமானத்துக்கும் நல்ல நேரம் நெருங்கிருச்சு. அப்ப எதையுமே நீங்க தைரியமா பயப்படாம இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவத்துறையில இருக்கீங்களா, வேலை பார்க்குறீங்கன்னா அவங்க நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறை, share marketing, real estate business, electronics சார்ந்த விஷயம், எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்னா பாருங்க பட்டை கிளப்புவாங்க. இப்போ வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் சூப்பரா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே இந்த விருச்சக ராசிக்கு நல்லா இருக்கும். ஆனா இப்ப சுப செலவு சுபகாரியம் மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ண ரெடியா இருக்கும்.
நான் வீடு கட்ட போறேன், வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், ஒரு செலவை தான் அதிகமா இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு அதிகமா வரும். அதை நல்ல செலவா பண்ணிக்கிறது நல்ல அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் விசானத்துல பிறந்த எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நல்ல ஒழுக்கமான குணங்கள் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை தான், தோல்விக்கே வேலை இல்லை. சுயசாரம் வாங்கி ரெண்டாம் இடத்துல திடீர் வருமானம் கொடுப்பாருங்க, பயப்படாதீங்க. திடீர் வருமானம் வரும். இப்ப விசாகத்துல பிறந்தவங்க திடீர் வருமானம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடம் மாற்றம் பண்றது, வேலை ஒத்துல ஒரு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறக்கூடிய அமைப்பு, வேலையை சேஞ்ச் பண்றது எல்லாமே பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். விசாகத்துல பிறந்தவங்க ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை, வட்டி தொழில் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து அனுசரணத்துல பிறந்தவங்க நல்லா உழைப்பாளி, உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது, கடுமையா உழைப்பீங்க. எப்படி அனுசரணத்துல பிறந்தவங்க உழைப்பாளி மாதிரி இவங்க மாதிரி உழைக்க முடியாது, இவங்க மாதிரி யாரும் குடும்பத்தை பார்க்க முடியாது. எப்போதுமே குழந்தைய குடும்பம் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. இப்ப நல்ல விஷயம் நல்ல காரியம் தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு சேஞ்ச் பண்றது, வேலை மாற்றம் பண்றது எல்லாமே தேடி வருது. இப்போ வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, தொழிலில் ஒரு சேஞ்ச் பார்க்குறது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது அனுசரணத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு களமா கண்டிப்பா அமையுது. அடுத்து கேட்டகரியில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகி எந்த காரியத்தை சாதிக்கணும், நல்லா ஒரு அறிவாற்றல் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. கேட்டை நச்சில பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வியில, அரசாங்க வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ஐடிஐ ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த காற்று மூலமாக எந்தெந்த பிசினஸ் இருக்கோ அதெல்லாம் பண்றீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே சூப்பரான நேரம் வருது. இப்போ எது வந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிக்கு மட்டும்தான் வேலை இருக்குது வர கேட்டை பிறந்தவங்க சூப்பரான ஒரு டைம் பக்கா அமையுது. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பராக அமையுது. வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.